வணக்கம். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு Honda Activa 110. Activa Dio எல்லாம் ஒன்று தானே. இல்லை, இந்த வண்டியில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே பார்க்குறது என்ஜினில் இருக்கக்கூடிய பிஸ்டன் ஓட்டை ஆயிருக்கு. எப்படி ஓட்டை ஆயிருக்கு அப்படின்னா, ஹெட்டில் ஓடக்கூடிய வால்வு இந்த மாதிரி அடிபட்டிருக்கு. இத்தனைக்கும் என்ஜினில் ஆயில் இருக்கா பார்த்தோம்னா ஆயிலெலாம் இருக்குது. வர வர எந்த வண்டிகளையும் நம்ப முடியல. எந்த வண்டி ஓனருக்கும் ஒரு வண்டியை பொறுத்து கேரண்டி கொடுக்க முடியல. இது E20 பெட்ரோலால் பிரச்சனையா இல்லை வண்டியோட ப்ரொடக்ஷன் குவாலிட்டியே இப்படி இருக்கா தெரில. சமீப காலமாக பார்த்தா நிறையா வண்டிகள், நிறையா எல்லா மாடல் வண்டிகள்லேயும் இந்த BS6ல் அதுவும் E20 petrol போட ஆரம்பித்ததுக்கப்புறம் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்குலாம் உடச்சிட்டு வருது. இதெல்லாம் என்னுடைய ஹிஸ்ட்ரி, ஏறக்குறைய 30 வருஷ ஹிஸ்ட்ரி. இந்த மாதிரியெல்லாம் இப்போ தான் சமீபமாக தான் ஒரு 3-4 வருஷமாக தான் பார்க்குறோம். இந்த மாதிரிலாம் உடஞ்சதா சான்ஸே இல்லை. என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடிந்த அளவு வாகனங்களை பத்திரமா வச்சுங்க. வித்தியாசமாக ஏதாவது கண்டிப்பாக அது சத்தமெல்லாம் இல்லாமல் நின்றுருக்காது, ஏதோ ஒரு சின்னதாக ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். வண்டியில் நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வண்டியை கேரேஜ் எடுத்து வந்துடுங்க. உங்களுக்கும் சேஃப்டியாக இருக்கும், ஒர்க் பண்ணக்கூடிய மெக்கானிக்கும் யோசித்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி.